ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்த எங்கள் பரம் பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் அன்பின் பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய அன்புக்காக, உம்முடைய கிருபைக்கு எதிராக, உம்முடைய எல்லையில்லாத சிநேகத்திற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அன்பின் தேவனே, ஒன்றுக்கு உதவாத ஏழை அடியார்கள் எங்கள் பிதாவே இந்த இரவு நேரத்திலும் உம்முடைய திரு சமூகத்திலே கூடி வரும்படியாக உம்மை நோக்கி முழங்கால் படியிட்டு விண்ணப்பங்களை வேண்டுதலை ஏறெடுக்கும்படியாக தேவரீர் கிருபை செய்த அன்புக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் அன்பின் பிதாவே, உம்முடைய சமூகத்திலே அப்பா கடந்து வந்திருக்கிறதான ஒவ்வொருவரையும் தேவரீர் கண்ணோக்கி பார்க்கும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. அடியார்கள் என்னென்ன நோக்கத்தோடு எங்கள் பிதாவே என்னென்ன வாஞ்சியோடு உம்முடைய சமூகத்திலே கடந்து வந்திருக்கிறோம் என்பதை அறிகிறவராக இருக்கிற அன்புக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே. எங்கள் அன்பின் பிதாவே, உம்முடைய சமூகத்தை நோக்கி கடந்து வந்து கொண்டு காணப்பட்டதான பிள்ளைகளையும் கூட எங்கள் பிதாவை நீர் பாதுகாத்து ஏற்ற சமயத்திலே உம்முடைய திரு சமூகத்திலே கடந்து வரும்படியாக தேவரீர் கிருபை செய்தருளும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. எங்கள் அன்பின் பிதாவே, உம்முடைய சமூகத்தில் காணப்படுகிறவர்கள் மாத்திரமல்ல இந்த ஆண்டவரே நேரலைகள் மூலமாக எங்கள் பிதாவே இந்த ஆராதனையிலே பங்கு பெறுகிறதான ஜனங்களையும் கூட தேவரீர் தாமே அதிக அதிகமாக ஆசீர்வதிக்கும்படியாய் வேண்டிக் கொள்கிற ஆண்டவரே. எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். இந்த ஆராதனையின் ஒவ்வொரு காரியங்களிலும் தேவரீர் தாமே அடியார்களை சுற்றிலும் அக்கினி மதிலும் கோட்டையுமாயிருந்து பாதுகாக்கும்படியாய் வேண்டிக் கொள்கிற ஆண்டவரே. சத்ருவாகிய சாத்தானின் எந்த ஒரு சூழ்ச்சியும் அணுகாத வண்ணம் தேவரீர் தாமே கூட இருந்து பாதுகாக்கும்படியாய் வேண்டிக் கொள்கிற ஆண்டவரே. அடியார்களுக்கு தேவையான ஜெபத்தின் ஆவியை விண்ணப்பத்தின் ஆவியை தேவரீர் தாமே தந்தருளும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. எங்கள் தாவே சோத்திரம் உம்முடைய மகிமையின் பிரசன்னமே உம்முடைய சமூகத்திலே காணப்பட தேவரீர் கிருபை செய்தருளும்படியாய் வேண்டிக் கொள்கிற ஆண்டவருடைய ரட்சிப்பின் கிரியைகள் எங்கள் தாவே உம்முடைய பரிசுத்தமாகுதலின் கிரியைகளை தேவரீர் நடப்பிக்கும்படியாய் வேண்டிக் கொள்கிற ஆண்டவரே. எங்கள் தாவே உம்முடைய ரட்சிப்பின் கிரியைகளை நடப்பித்து பாவிகளாய் காணப்படுதான ஜனங்களை சந்தித்து விடுவித்து ரட்சிக்கும்படியாய் வேண்டிக் கொள்கிற ஆண்டவரே. பாவ சாப வழிகளிலிருந்து திரும்பும்படியாக ஒவ்வொரு ஜனங்களுக்கும் தேவரீர் தாமே கட்டளையிட்டருளும்படியாய் வேண்டிக் கொள்கிற ஆண்டவரே. தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி எங்கள் தாவே சோதரம் தங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி உம்முடைய சமூகத்திலே வந்து உம்மை நோக்கி வேண்டுதல் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஆண்டவரே உம்மால் வருகிறதான ஆசீர்வாத நன்மைகள் எல்லாவற்றையும் அதிக அதிக அதிகமாக இந்த உலகத்தில் பரலோக ராஜ்யத்திலும் கூட சொந்தமாகிக் கொள்ளத்தக்கதாக உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்தருளும்படியாய் வேண்டிக் கொள்கிற ஆண்டவரே. அதற்கென்றே எங்கள் பிதாவே நீர் இந்த உலகத்திலே வந்து பாடுபட்டீர், ஜீவனை கொடுத்தீர், உம்முடைய ரத்தம் முழுவதையும் சிந்தி மகா மகிமையான பாக்கியங்கள் எல்லாவற்றையும் ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறீர் என்கிறதான உணர்வோடு ஒவ்வொருவரும் காணப்பட இரக்கம் செய்தருளும்படியாய் வேண்டிக் கொள்கிற ஆண்டவரே. உம்முடைய ஆலோசனைகளை எங்கள் தாவே கேட்டு எங்கள் தாவே அதன்படி நடக்கிறவர்களாக ஒவ்வொருவரும் காணப்பட தேவரீர் தாமே கிருபை செய்தருளும்படியாய் வேண்டிக் கொள்கிற ஆண்டவரே. எங்கள் தாவே அதற்கென்று எங்கள் தேவன் இந்த நேரத்திலும் ஒன்றுக்குதவாத ஏழை அடியான் மீது தேவரீர் தாமே கிருபையாய் இருந்தருளும்படியாய் வேண்டிக் கொள்கிற ஆண்டவரே. எங்கள் தாவே சோத்திரம் உம்முடைய ஜனங்களுக்கென்று எங்கள் தாவே நல்ல ஆலோசனைகளை பரலோகத்தின் தூதுகளை கொண்டு எங்கள் தாவே சோத்திரம் உம்முடைய ஜனங்களோடு பேசி இடைவிடும்படியாய் வேண்டிக் கொள்கிற ஆண்டவரே. உம்முடைய ஜனங்களும் ஆண்டவரே ஒரு மனதோடு ஒரே இருதயத்தோடு விசுவாசத்தோடு உம்முடைய சமூகத்திலே காணப்பட்டு எங்கள் தாவே உம்முடைய வார்த்தைகளை உட்கொள்ளத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்தருளும்படியாய் வேண்டிக் கொள்கிற ஆண்டவரே. தூக்கம், மயக்கங்கள், அசதிகள், சோர்வுகள், நிர்விசாரங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய ஜனங்களை விட்டு முற்றிலுமாக நீக்கி போடும்படியாய் வேண்டிக் கொள்கிற ஆண்டவரே. உற்சாகத்தின் ஆவியை தந்து பரமபிதாவே உம்முடைய கிருபையினால் ஒவ்வொருவரையும் நிரப்பும்படியாய் வேண்டிக் கொள்கிற ஆண்டவரே. எங்கள் பிதாவே இந்த ஆராதனையின் ஒவ்வொரு காரியங்களையும் தேவரீர் தாமே பொறுப்பேற்று நடத்தும்படியாய் வேண்டிக் கொள்கிற ஆண்டவரே.
அன்பின் அன்பின் பிதாவே, உம்முடைய சாட்சிகள் ஒவ்வொருடைய பிரயாசங்கள், பாடுகள் எல்லாவற்றையும் நினைவுகூர்ந்து மகிமையான கிரியை நடப்பிக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. எல்லாவற்றையும் உம்முடைய திருப்பாதங்களில் படைக்கிறோம். தேவரீர் தாமே ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்தருளும். அடியார் யாவர் மேலும் கிருபையாயிரும், இரக்கமாயிரும், அன்பாயிரும், தயவாயிரும். மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் அன்பு நிறைந்த பரம் பிதாவே, ஆமென். லேலுயா ஸ்தோத்திரம், லேலுயா ஸ்தோத்திரம். எல்லாரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். லேலுயா ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீத புஸ்தகம் முப்பத்தி இரண்டாவது சங்கீதம் எட்டாவது வசனம். சங்கீதம் முப்பத்தி இரண்டு எட்டு. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். லேலுயா ஸ்தோத்திரம், லேலுயா ஸ்தோத்திரம். நாம் இப்பொழுது வாசித்தறிய கேட்டதான வசன பாகத்திலே நம்முடைய தேவன் நமக்கு கொடுத்ததான ஒரு வாக்குத்தத்தமான வசனம், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்பதாக நம்முடைய தேவன் நமக்காக வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். நாம் நடக்க வேண்டியதான வழி என்ன என்பதை அவர் நமக்கு போதிக்கிறவராக காணப்படுகிறார், அதை காண்பிக்கிறவராக காணப்படுகிறார். அந்த வழியிலே நடக்கிறவர்களாக நாம் ஒவ்வொருவரும் காணப்பட வேண்டும். அவர் காண்பிக்கிறதான அந்த வழியிலே நடக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். இந்த உலகத்திலே எத்தனையோ வழிகள் காணப்படுகிறது. ஆனாலும் கூட நம்முடைய ஆண்டவராகிய தேவன் நமக்காக அவர் அவரிடமாக கடந்து செல்ல, அவர் வாசம் பண்ணுகிறதான அந்த பரலோக ராஜ்யத்தை நோக்கி நாம் கடந்து செல்ல அதற்கேற்றதான வழியை நமக்கு தேவன் காண்பிக்கிறவராக காணப்படுகிறார். அந்த வழியை பார்த்து அதிலே நாம் நடக்கிறவர் காணப்பட வேண்டும். தேவன் நடத்துகிறதான அந்த நல்ல வழியிலே நடக்கிறவர்களாக நாம் ஒவ்வொருவரும் காணப்பட்டால் மாத்திரமே பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்க முடியும். நம்முடைய தேவன் ஜனங்களிடமாக அவர் ஜீவ வழியையும் மரண வழியும் வைத்திருக்கிறேன் என்பதாக முதலாவது வாக்கு பண்ணினார். அந்த ஜீவ வழியிலே நடக்கிறவர்கள் மாத்திரமே ஜீவனை பெற்று தேவனுடைய ராஜ்யத்திலே தேவனை தரிசிப்பார்கள், தேவனோடு கூட காணப்படுவார்கள். ஆனால் அந்த ஜீவ வழியை தெரிந்து கொள்ளாமல் மரண வழியிலே நடக்கிறவர்கள் ஒரு நாளும் அந்த தேவனை காணப்போவதும் இல்லை, அந்த தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க போவதுமே இல்லை. எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே வாசியுங்கள். அங்கே நம்முடைய ஆண்டவராகிய தேவன் உங்களுக்கு முன்பாக ஜீவ வழியையும் மரண வழியையும் வைத்திருக்கிறேன் என்பதாக நம்முடைய ஆண்டவராகிய தேவன் வாக்கு பண்ணியிருந்தார். வாசியுங்கள்.
பின்னையும் அவர் இந்த ஜனங்களை நோக்கி,
பின்னையும் அவர் இந்த ஜனங்களை நோக்கி,
இதோ நான் உங்கள் முன்னே ஜீவ வழியையும் மரண ஜீவ வழியையும் மரண வழியையும் வைக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
இதோ நான் உங்கள் முன்னே ஜீவ வழியையும் மரண வழியையும் வைக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்பதாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஜீவ வழியும் மரண வழியும் நம்முடைய ஆண்டவராகிய தேவன் வைத்திருக்கிறார். ஆனால் அதை எதில் நடக்க வேண்டும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் அதை சோதித்து ஆராய்ந்து அதில் நடக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஜீவ வழியில் நடந்தால் நமக்கு என்ன கிடைக்கும், அல்லது நாம் மரண வழியில் நடந்து போவோமே ஆனால் நமக்கு என்ன கிடைக்கும் என்பதை நாம் தேவனுடைய ஆலோசனைகளின் மூலமாக அறிந்து கொண்டு நாம் அதன்படி நடக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அதனால்தான் நம்முடைய ஆண்டவராகிய தேவன் அவர் நடக்க வேண்டிய வழியை மாத்திரம் காண்பிக்கிறவர் அல்ல, அதற்கேற்றதான ஆலோசனைகளையும் கூட கொடுக்கிறவராக காணப்படுகிறார். அந்த ஆலோசனையை அறிந்து நாம் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். நாம் ஜீவ வழியில் பிரவேசிக்க வேண்டுமா அல்லது மரண வழியில் தான் பிரவேசிக்க வேண்டுமா என்பதை நாம் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும், அதை தெரிந்து கொள்ள வேண்டும், அதை தெரிந்து அதிலே நடந்து கொள்ள வேண்டும் என்று நம்முடைய தேவனாகிய கர்த்தர் விரும்புகிறார். உபாகமம் முப்பதாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசியுங்கள். உபாகமம் முப்பதாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். அங்கே நம்முடைய ஆண்டவராகிய தேவன் இந்த இந்த ஜீவ வழியும் மரண வழியும் குறித்து சொல்லிவிட்டு நீங்கள் ஜீவனை தெரிந்து கொள்ளுங்கள் என்பதாக கடைசியாக அந்த வசனத்தின் கடைசி பாகத்திலே ஜீவனை தெரிந்து கொண்டு என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தின் வசனத்தின் முதலாம் பாகத்தை முதலில் வாசியுங்கள்.
நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும்
நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும்
உனக்கு முன் வைத்தேன் என்று.
உனக்கு முன் வைத்தேன் என்பதாக நம்முடைய ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார். ஜீவனையும் வைத்திருக்கிறார், மரணத்தையும் வைத்திருக்கிறார், ஆசீர்வாதத்தையும் வைத்திருக்கிறார், சாபத்தையும் வைத்திருக்கிறார். ஒரு மனுஷன் ஜீவ வழியில் பிரவேசிக்கும் பொழுது அவனுக்கு அவனுக்கு அந்த வழியில் கடந்து செல்லும் போதெல்லாம் அவனுக்கு அவனுக்கு எதிர்படுவதெல்லாம் ஆசீர்வாதமாக காணப்படுகிறது. ஆனால் அந்த மனுஷன் ஜீவனை விட்டு விலகி அவன் மரணத்திற்கு ஏதுவான அந்த பாதையிலே அந்த வழியிலே நடக்கும்போது அவனுக்கு ஏற்படுகிறது எல்லாமே சாபமாய் காணப்படுகிறது. சாபத்திற்கு ஏதுவானதாகவே அவைகள் காணப்படுகிறது. ஆனால் அந்த சாப வழியில் பிரவேசிப்பதை தேவன் விரும்பவில்லை. அதனால் தான் அந்த வசனத்தின் கடைசி பாகத்திலே நீங்கள் ஜீவனை தெரிந்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்லுகிறார். கடைசி பாகத்தை வாசியுங்கள்.
ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொண்டு நீ ஜீவனை தெரிந்து கொண்டு
ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொண்டு என்பதாக சொல்ல, நீ பிழைக்க வேண்டுமே ஆனால் நீ மாத்திரமல்ல உன்னுடைய சந்ததிகளும் பிழைக்க வேண்டுமே ஆனால் ஜீவனை தெரிந்து கொள் என்பதாக தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். ஏனென்றால் ஒரு மனுஷன் ஒரு வழியிலே நடக்கும்போது அவனுடைய பிள்ளைகள் அவனுடைய வீட்டார் எல்லாருமே அந்த மனுஷன் செல்கிறதான அந்த வழியே பின்பற்றி செல்கிறவர்களாக காணப்படுகிறார். அப்படியே அந்த மனுஷன் மாத்திரமல்ல அவனுடைய சந்ததி எல்லாம் பிழைத்திருக்கும்படியாக ஜீவனை தெரிந்து கொள்ளுங்கள் என்பதாக நம்முடைய ஆண்டவராகிய தேவன் சொல்லியிருக்கிறார். அவர் ஜீவனையும் மரணத்தையும் எல்லா மனுஷர்களுக்கும் முன்பாக ஆதி முதற்கொண்டே வைத்திருக்கிறார். பதினைந்தாவது வசனத்தை வாசியுங்கள். முப்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம்.
இதோ ஜீவனையும் நன்மையையும் மரணத்தையும் மரணத்தையும் தீமையையும் இன்று உனக்கு.
இதோ ஜீவனையும் நன்மையையும் மரணத்தையும் மரணத்தையும் தீமையும் இன்று உனக்கு முன்னே வைத்தேன் என்பதாக நம்முடைய ஆண்டவராகிய தேவன் சொல்லியிருக்கிறார். இதோ ஜீவனையும் நன்மையையும் மரணத்தையும் தீமையும் இன்று உனக்கு முன்னே வைத்தேன் என்பதாக இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியிலே ஆண்டவராகிய தேவன் தம்முடைய ஜனங்களை ஆதாம் ஏவாள் என்பவர்களை அந்த ஏதேன் தோட்டத்திலே வைத்த பொழுது அவர்களுக்கு முன்பாக ஜீவனையும் அந்த மரணத்தையும் கொடுக்கிறதான அந்த இரண்டு மரங்களை அந்த தோட்டத்தின் நடுவிலே வைத்திருந்தார். ஜீவனை கொடுக்கிறதான அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை அங்கே வைத்திருந்தார். அது மாத்திரமல்ல, அந்த மரணத்தை கொடுக்கிறதான அந்த நன்மை தீமை அறியத்தக்கதான அந்த மரத்தையும் கூட நம்முடைய ஆண்டவராகிய தேவன் வைத்திருந்தார். ஆனால் மனுஷர்கள் அந்த ஜீவ விருட்சத்தை தெரிந்து கொள்ளும்படியாக தான் தேவன் விரும்பினார். அந்த ஜீவ விருட்சத்திற்கு போகிறதான அந்த வழியிலே கடந்து செல்லும்படியாக தான் தேவன் விரும்பினார். ஆனால் மனுஷர்களோ தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் பாவத்தை செய்து அந்த சாத்தானுடைய கட்டளைகளுக்கு அப்படியே கீழ்ப்படிந்து சாத்தானுடைய புத்தியின்படியே நடக்கிறவர்களாக, சாத்தானுடைய ஆலோசனைகளை பின்பற்றுகிறவர்களாக அந்த மனுஷர்கள் ஆதி மனுஷனாகிய ஆதாமும் ஏவாளும் மாறி போனார்கள். அப்படி சாத்தானுடைய ஆலோசனையை பின்பற்றினபடியால் அவர்களால் அந்த ஜீவனுக்குள்ளாக பிரவேசிக்க முடியவில்லை. ஆனால் மாறாக ஜீவனுக்கு மாறாக அவர்கள் மரணத்திற்கு ஏதுவானவர்களாக கடந்து போனார்கள். அதனால் அந்த ஜீவ விருட்சத்திற்கு போகிறதான அந்த வழியும் கூட அவர்களுக்கு அடைக்கப்பட்டதாக மாறி போனது. ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் கடைசி வசனத்தை வாசியுங்கள். ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். அங்கே அந்த மனுஷர்களுக்கு ஆண்டவராகிய தேவன் அந்த தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தையும் அந்த நன்மை தீமை அறியத்தக்கதான அந்த விருட்சத்தையும் வைத்திருந்தாலும் கூட அவைகள் இரண்டிற்குமே போய் சேர்கிறதான அந்த வழிகள் இரண்டும் வித்தியாசமானவைகள். அதனால் தான் இங்கே தெளிவாக அந்த ஜீவனுக்கு போகிறதான அந்த ஜீவ விருட்சத்திற்கு போகிறதான அந்த வழியை தேவனாகிய கர்த்தர் அடைத்து போட்டார். அவர் அதை பாதுகாக்கும்படியாக சுடரொளி பட்டயங்களையும் கேருபீன்களையும் வைத்திருந்தார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. வாசியுங்கள்.
அவர் மனுஷனை துரத்திவிட்டு
அவர் மனுஷனை துரத்திவிட்டு
ஜீவ விருட்சத்துக்கு போகும் வழியை காவல் செய்ய
ஜீவ விருட்சத்துக்கு போகும் வழியை காவல் செய்ய
ஏதேன் தோட்டத்துக்கு கிழக்கே கேருபீன்களையும் கேருபீன்களையும் வீசிக்கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார்.
ஏதேன் தோட்டத்துக்கு கிழக்கே கேருபீன்களையும் வீசி கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார் என்பதாக இங்கே சொல்லப்படுகிறது. ஆண்டவராகிய தேவன் முதலாவது மனுஷர்களுக்கு ஜீவ வழியையும் மரண வழியும் வைத்திருந்தார். ஜீவனையும் மரணத்தையும் வைத்திருந்தார், ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைத்திருந்தார். ஆனால் ஆண்டவராகிய தேவன் எவ்வளவோ மனுஷர்களை ஆதியிலே ஆசீர்வதித்து நீங்கள் எல்லாவற்றையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்பதாக ஆண்டவராகிய தேவன் கட்டளை கொண்டிருந்தார். அவர் ஆசீர்வாதத்தை கொடுத்திருந்தார். ஆனாலும் மனுஷர்கள் அந்த ஆசீர்வாதத்தை அல்லத்தட்டி சாபத்திற்கு ஏற்றவர்களாக மாறி போனார்கள். அதற்கு பின்பாக அவர்கள் அந்த தோட்டத்தை விட்டு விரட்டிவிட்ட பின்பு அவர்கள் எல்லாரும் சாபத்திற்குள்ளானவர்களாக மா மாறி போனார்கள். ஆதாம் மாத்திரமல்ல, ஆதாமினுடைய பின் சந்ததிகளும் அப்படியே சாபத்திற்குள்ளானவர்களாக மாறி போனார்கள். ஆதாமின் பின் சந்ததிகளும் அவர்கள் அந்த ஜீவனுக்கு எதிராக பிழைத்திருக்க முடியாத வண்ணம் அவர்கள் மாறி போனார்கள். அதனால் தான் ஆண்டவராகிய தேவன் சொல்லியிருந்தார், நீயும் உன் சந்ததியும் பிழைத்திருக்கும்படியாக நீ ஜீவனை தெரிந்து கொள், ஜீவ வழியை தெரிந்து கொள் என்பதாக நம்முடைய ஆண்டவராகிய தேவன் கட்டளையிட்டிருந்தார். ஆனால் ஆதாமுக்கோ தான் பிழைக்க அந்த அதற்கேற்றதான ஆலோசனையை, தேவனுடைய ஆலோசனையை பின்பற்ற முடியவில்லை. ஆதாமுக்கு மாத்திரமல்ல, ஏவாளுக்கும் கூட அந்த தேவனுடைய ஆலோசனையை பின்பற்ற முடியவில்லை. அப்படி அவர்கள் அந்த ஆசீர்வாதத்தை விரும்பாமல், தேவனுடைய ஆலோசனை ஆலோசனையை விரும்பாமல் காணப்பட்டபடியால் அவர்கள் எல்லாரும் மரணத்திற்கு ஏதுவானவர்களாக மாறி போனார்கள். பின் சந்ததிகள் யாவரும் மரணத்திற்கு ஏதுவானவர்களாகவும் சாபத்திற்கு ஏற்ற ஏற்றவர்களாகவும் மாறி போனார்கள். ஆனால் அந்த சாபத்திலிருந்து விடுதலை பெற வேண்டுமே ஆனால் தேவனுடைய ஆலோசனைகளை நாம் பின்பற்றுகிறவர்களாக காணப்பட வேண்டும். தேவன் நமக்கு என்ன ஆலோசனைகளை கொடுக்கிறார்? இந்த உலகத்திலே மனுஷர்கள் ஒவ்வொருவரும் நடக்க வேண்டியதான வழியை காண்பித்துவிட்டு, தேவன் இப்படியாக நடந்து கொள்ளுங்கள், இப்படியாக இந்த வழியிலே நடக்க வேண்டுமே ஆனால் நீ நீங்கள் இவைகளையெல்லாம் விட்டு விலக வேண்டும், இவைகளில் நடந்தால் மாத்திரமே நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்திலே, அந்த பரலோக ராஜ்யத்திலே சென்று சேர முடியும் என்பதாக தேவன் ஆலோசனைகளை சுவிசேஷத்தின் மூலமாக அனுதினமும் கொடுத்து கொண்டே காணப்படுகிறார். ஆனாலும் கூட மனுஷர்கள் தேவனுடைய ஆலோசனையை விரும்புகிறதில்லை. எப்படி அந்த ஆதி பிதாவாகிய ஆதாமும் அவனுடைய மனைவியாகிய ஏவாளும் எப்படி தேவனுடைய ஆலோசனையை தள்ளிவிட்டு சாத்தானுடைய ஆலோசனையை பின்பற்றினார்களோ, அதே போன்றுதான் இந்த நாட்களிலும் அநேகமான மனுஷர்கள் தேவனுடைய ஆலோசனையை பின்பற்றவோ, தேவனுடைய ஆலோசனைப்படி நடக்கவோ, தேவன் காட்டுகிறதான அந்த நல்வழியிலே நடக்க வேண்டும் என்கிறதான அந்த எண்ணமோ விருப்பமோ ஒரு மனுஷர்களுக்குள்ளேயும் காணப்படவில்லை. இடுக்கமான வாசலுக்குள்ளே உட்பிரவேசியுங்கள் என்பதாக தான் நம்முடைய தேவன் கட்டளையிடுகிறார். ஆனால் எல்லாருமோ விசாலமான அந்த வாசல் வழியாக, மரணத்திற்கு போகிறதான அந்த வாசல் வழியாக அவர்கள் அப்படியே கடந்து போகிறவர்களாக மனுஷர்கள் காணப்படுகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் தேவனுடைய அந்த பரலோக ராஜ்யத்திற்கு ஏற்றதான அந்த கிரியைகளை அவர்கள் நடப்பிக்க விரும்பவில்லை. அவர்கள் தேவனை மறந்துவிட்டு பொல்லாங்கனாகிய அந்த சாத்தானின் வழியிலே நடக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். அவன் யா யாரை விழுங்கலாம் என்பதாக வகை தேடி அவனுடைய வழிகளிலே மனுஷர்கள் செல்கிறதான அந்த வழிகளிலே இடு இட இடரல்களை அப்படியே கொண்டு சென்று போடுகிறவனாக காணப்படுகிறான். அந்த இடரல்களிலே மாட்டுகிறதான மனுஷர்கள் அந்த ஜீவ வழியை விட்டு திரும்பி அப்படியே மரண வழியை நோக்கி கடந்து செல்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய தேவன் மரண வழியிலே காணப்படுகிறதான மனுஷர்களையும் கூட மறுபடியுமாக திரும்பி தேவனிடமாக வரும்படியாகவே விரும்புகிறார். மரண வழியில் காணப்படுதான மனுஷர்கள் அந்த மரண வழியிலே நிற்கக்கூடாது என்பதாகவும் தேவன் விரும்புகிறார். சங்கீதம் ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாவது சங்கீதம் ஒன்றாவது வசனத்தை வாசியுங்கள்.
துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும்
துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும்,
பாவிகளுடைய வழியில் நில்லாமலும்
பாவிகளுடைய வழியில் நில்லாமலும்,
பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும்.
பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் இருங்கள் என்பதாக நம்முடைய ஆண்டவராகிய தேவன் மனுஷர்களுக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார். நாம் துன்மார்க்கருடைய ஆலோசனையின்படி நடக்கக்கூடாது. தேவன் நமக்கு எவ்வளவோ ஆலோசனைகளை கொடுத்திருக்கிறார். தேவனுடைய சன்னிதானத்திலே வரும் பொழுது ஒவ்வொரு நாளும் தேவனுடைய மனுஷர்களால், தேவனுடைய ஊழியக்காரர்கள் மூலமாக, கர்த்தருடைய சாட்சிகள் மூலமாக எவ்வளவோ ஆலோசனைகள் மனுஷர்களுக்கு இது கொடுக்கப்படதான் செய்கிறது. ஆனாலும் கூட அந்த ஆலோசனையை பின்பற்ற மனுஷர்களுக்கு மனமில்லை. மனுஷர்கள் அநேகர் தேவனுடைய சமூகத்திலே தேவனுடைய சாட்சிகளை சந்திக்கிறார்கள். சந்தித்து அவர்களிடமாக ஆலோசனையை அப்படியே பெற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் அந்த ஆலோசனை தங்களுக்கு விருப்பம் இல்லாமல் காணப்படும் பொழுது மற்ற உலக மனுஷர்களுடைய துன்மார்க்கமாய் ஜீவிக்கிறதான துன்மார்க்கர்களுடைய ஆலோசனைகளை அப்படியே கேட்கிறவர்களாக மாறி போகிறார்கள். அவர்கள் செல்லுகிறதான அந்த வழியிலே பாவிகளுடைய வழியிலே நில் நிற்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். அது மாத்திரமல்ல, பரியாசக்காரர்களோடு உட்கார்ந்து கொண்டு அவர்கள் பரியாசம் பண்ணுகிறது போல தேவனுடைய மனுஷர்களை பரியாசம் பண்ணுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். அவர்கள் சொல்லுகிறதான அந்த வழியிலே நடந்தால் நாம் இந்த உலகத்திலே பிழைக்க முடியாது என்பதாக மனுஷர்களை அப்படியே புறம்பே, அவர்களை ஜீவ வழியை விட்டு புறம்பே தள்ளுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் அந்த உலகத்தில் பிழைத்திருக்கும்படியாக தேவன் மனுஷர்களுக்கு கட்டளை கொடுக்கவில்லை. ஜீவனை பெற்று பரலோக ராஜ்யத்திலே பிரவேசித்து பரலோக ராஜ்யத்திலே நித்திய நித்திய காலமாக நாம் பிழைத்திருப்பதை தான் தேவன் விரும்புகிறார். எனவே தேவனுடைய சமூகத்திலே காணப்படுதான நாம் ஒவ்வொருவரும் அவர் என்ன வழியில் நம்மை நடத்துகிறார் என்பதை அறிய வேண்டும். அந்த முதலாவது சங்கீதம் கடைசி வசனத்தை வாசிங்கள், ஆறாவது வசனம்.
கர்த்தர் வழியை அறிந்திருக்கிறார்,
கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார்,
துன்மார்க்கன் வழியோ அழியும்.
துன்மார்க்கரின் வழியோ அழியும் என்பதாக இங்கே சொல்லப்படுகிறது. துன்மார்க்கமான ஜீவியம் செய்கிறதான அந்த மனுஷர்களுடைய வழியை பின்பற்றி அவர்களுடைய ஆலோசனையின்படியே அவர்கள் நடத்துகிறதான அந்த வழியிலே நடப்போமே ஆனால் நிச்சயமாகவே அந்த வழியும் அழிந்து போகும். அது மாத்திரமல்ல, அந்த வழியின் நடுவே கடந்து போகிறதான எல்லா மனுஷர்களும் அழிவுக்குள்ளானவர்களாக மாறி போவார்கள். ஆனால் தேவன் நீதிமான்களுடைய வழியை அறிந்திருக்கிறார். நீதிமான்கள் நிச்சயமாகவே தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிப்பார்கள். நீதிமான்களாய் இந்த உலகத்திலே காணப்படுதான மனுஷர்கள் ஒவ்வொருவரும் தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிப்பார்கள், தேவனுக்கு பிரியமானவர்களாக காணப்படுவார்கள். அப்படி நடப்பதே தேவன் விரும்புகிறார். அதனால் தான் தேவன் ஜனங்களுக்கு அப்படிப்பட்டதான ஆலோசனைகளை கொடுக்கிறார். முதலாவது வாசித்த வசனத்தை வாசியுங்கள். சங்கீதம் முப்பத்தி இரண்டு எட்டு. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். தேவன் அனுதினமும் நடக்க வேண்டியதான வழிகளை காட்டிக்கொண்டே காணப்படுகிறார். அவர் காட்டுகிறார், ஆனால் அதில் நடக்க வேண்டியது நாம் ஒவ்வொருவருடைய கடமை. தேவன் காட்டுவது அவருடைய சித்தம், அவர் விரும்புகிறார். ஆனால் எல்லா மனுஷர்களையும் அதில் நடக்கும்படியாக தேவன் அவர்களை வற்புறுத்துகிறவராக காணப்படவில்லை. தேவன் ஒவ்வொருவருக்குமே ஒரு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார். தேவனுடைய மனுஷர்கள் ஒவ்வொருவரும் அப்படியே சுதந்திரமாக சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். தேவன் ஒவ்வொரு மனுஷனையும் சுதந்திரத்தோடு தான் சிருஷ்டித்திருக்கிறார். ஆனால் அந்த சுதந்திரத்தை ஜீவனுக்கு ஏதுவாக அந்த மனுஷன் பயன்படுத்த வேண்டும். ஜீவ வழியிலே பிரவேசிக்க ஏதுவான அனுபவத்தோடு அவன் அதை பயன்படுத்த வேண்டும் என்பதாக தான் தேவன் விரும்புகிறார். அது மாத்திரமல்ல, ஒரு வழியை காண்பித்தால் மாத்திரம் போதாது, அந்த வழியில் நடக்க வேண்டுமே ஆனால் அதற்கேற்றதான ஆலோசனைகளை கொடுக்க வேண்டும். இந்த வழியிலே இப்படி இப்படி போனால் மாத்திரமே நீ கடைசியிலே அந்த இடங்களிலே போய் சேர முடியும் என்பதாக அந்த ஆலோசனைகள் நாம் யதார்த்தமாக பார்ப்போமே ஆனால், நாம் சாலையிலே ஒரு இடத்திற்கு கடந்து போவோமே ஆனால் அங்கே நடுவிலே வழியிலே அதற்கேற்றதான அந்த சாலை விதிகளை கடைபிடிக்கும்படியாக அதற்கேற்றதான போர்டுகளை வைத்திருப்பார்கள். இந்த வேகத்தில் தான் போக வேண்டும், இந்த இடத்திலே திரும்ப வேண்டும், இந்த இடத்தில் திரும்பக்கூடாது என்பதாக அநேக அறிவுரைகள், அநேக ஆலோசனைகள் அந்த வழியின் அந்த வழியில் நடக்கிறதான மனுஷர்களுக்கு அல்லது அந்த வழியிலே பிரயாணம் பண்ணுகிறதான மனுஷர்களுக்கு அந்த வழிதோறும் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த வழி கடந்து சென்று முடிவடைகிற நேரம் வரையிலும் எப்படிதான் நடக்க வேண்டும் என்கிறதான அந்த வழிகள் அப்படியே கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த வழியை பின்பற்றி அந்த சாலை விதிகளை எந்த மனுஷன் பின்பற்றி கடந்து செல்வானோ அந்த மனுஷன் மாத்திரமே தனக்கும் எந்த ஒரு சேதமும் இல்லாமல் தன்னோடு கூட பிரயாணம் பண்ணுகிறதான மற்ற மனுஷர்களுக்கும் எந்த ஒரு சேதமோ எந்த ஒரு இடரும் இல்லாத வண்ணம் அந்த மனுஷன் அப்படியே கடந்து போவான். ஏனென்றால் ஒரு மனுஷன் செல்லுகிறதான அந்த வழியிலே அவனுக்கு ஒரு விபத்தோ ஏதாவது ஒன்று அவன் அந்த வழி அந்த வழியில் செல்கிறதான மனுஷன் பின்பற்ற வேண்டியதான அந்த அறிவுரைகளை பின்பற்றாமல் அவன் கடந்து செல்லும் போது அவன் ஏதாவது ஒரு விபத்துக்குள்ளாகும் போது அது அவன் வழியை மாத்திரம் பாதிப்பதில்லை, அந்த வழியை கடந்து வந்துகிறதான ஒவ்வொரு மனுஷர்களையும் அது பாதிக்கிறதாக காணப்படுகிறது. அதே போன்று ஒரு மனுஷன் ஆவிக்குரிய மனுஷனாய் காணப்படுகிறதான ஒரு மனுஷன் அந்த ஜீவ வழியிலே நடக்கும் பொழுது அவன் இடர்வானே ஆனால் அவன் மாத்திரம் இடர்கிறவனாக காணப்படவில்லை. அவன் வழியிலே நடக்கிறதான அவனை பார்த்து தேவனுடைய வழியிலே பிரவேசித்ததான மற்ற மனுஷர்களும் கூட இடரல் அடைவார்கள். அவர்களும் கூட அந்த ஜீவ வழியிலே பிரவேசிக்க முடியாமல் தடைப்பட்டதான நிலைமையோடு காணப்படுவார்கள். எனவே ஒவ்வொருவரும் தேவனுடைய வழி என்னவென்று அறிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய ஆலோசனை அந்த வழியிலே நடந்து செல்ல வேண்டும். என்னால் தேவன் நமக்கு கொடுக்கிறதான சத்திய வேதத்தின் மூலமாக தேவன் கொடுக்கிறதான ஆலோசனை
என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த ஆலோசனை என்னவென்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அஞ்சாவது சங்கீதம் இரண்டாவது வசனத்தை வாசியுங்கள்.
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து
இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்பதாக இங்கே சொல்லப்படுது. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருக்க வேண்டும். கர்த்தருடைய வேதம் சுவிசேஷமாக அறிவிக்கப்படும் போது அதை பிரியமாய் ஏற்றுக்கொள்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, அந்த வார்த்தைகளை அப்படியே உட்கொண்டு இரவும் பகலும் அந்த வேதத்தை தியானிக்கிறவர்களாக, ஜெப தியானம் உடையவர்களாக, ஜெபத்திலே தியானிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். எனவே இந்த நேரத்திலே நாம் ஒவ்வொருவரும் தேவனை நோக்கி விண்ணப்பங்களை ஏறெடுக்கும்படியாக, நாம் தியா தேவனை நோக்கி தியானம் தியானங்களை ஏறெடுக்கும்படியாக நாம் இந்த இடத்திலே கடந்து வந்திருக்கிறோம். நாம் கடந்து வந்திருக்கிறதான ஒவ்வொருவரும் தேவன் காட்டுகிறதான அந்த வழியிலே, தேவன் சொல்லுகிறதான அந்த நல்ல ஆலோசனைப்படியே நம்மை தேவன் நடத்தும்படியாக, நம்மை முழுவதுமாக தேவனுக்கென்று ஒப்பு கொடுக்கு ஒப்பு கொடுத்து தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணும் பொழுது நம் ஒவ்வொருவரும் அந்த பரலோக ராஜ்யத்துக்கு ஏற்றதான அந்த வழியிலே நடக்கலாம். எனவே தேவனுடைய சமூகத்தில் கடந்து வந்திருக்கிற ஒவ்வொருவரும் கேட்டதான சுவிசேஷ விசுவாசித்து பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசீர்வாதங்கள் நன்மைகளுக்காக ஜெபம் பண்ணுங்கள். தங்களுக்காக ஜெபம் பண்ணுவது மாத்திரமல்ல, நம்முடைய ஆத்மீய தகப்பனுக்காகவும் சபைக்காகவும் கூட ஜெபம் பண்ண வேண்டும். இன்னும் எல்லாவற்றிற்கும் மேலாக ரட்சிக்கப்படாதான ஜனங்கள் தாங்கள் ரட்சிப்பை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக ஜெபம் பண்ண வேண்டும். பின்மாற்றமான நிலைமையோடு காணப்படுகிறவர்கள் மறுபடியுமாக அந்த ஜீவ வழிக்கு நேராக கடந்து வர வேண்டும். தேவன் அதிலே என்னை மறுபடியுமாக கொண்டு வர வேண்டும் என்கிறதான அந்த எண்ணத்தோடு விருப்பத்தோடு தேவனை நோக்கி முழு மனதோடு முழு இருதயத்தோடு ஜெபம் பண்ணும் பொழுது தேவன் நிச்சயமாகவே எல்லா மனுஷர்களையும் அந்த ஜீவ வழியிலே நடத்த ஆலோசனைகளையும் அந்த வழியையும் காண்பிக்கிறவராக தேவன் காணப்படுகிறார். எனவே ஒவ்வொருவரும் தங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் பண்ணுவோம்.
அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் அன்பின் பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய அன்புக்காக, உம்முடைய இரக்கத்திற்காக, உம்முடைய எல்லையில்லா சிநேகத்திற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே. இந்த இரவு நேரத்திலும் ஆண்டவரே, இந்த நேரம் மட்டும் அடியார்கள் உம்மை நோக்கி காத்திருந்து விண்ணப்பம் பண்ண வேண்டுதல்களை ஏறெடுக்க தேவரீர் கிருபை செய்த அன்புக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே. எங்கள் அப்பா பிதாவே, ஒவ்வொருவரும் பரமபிதாவே ஸ்தோத்திரம். இந்த திருசமூகத்தில் என்னென்ன காரியங்களுக்காக எங்கள் பிதாவே, எங்கள் எங்கள் அன்பின் பிதாவே, என்னென்ன கிருபைகள் வரங்களுக்காக உம்மை நோக்கி வேண்டுதல் விண்ணப்பங்களை ஏறெடுத்தார்களோ அவர்கள் ஒவ்வொருவருக்கும் பரமபிதாவே விண்ணப்பத்திற்கும் வேண்டுதலுக்கும் அதிகமான ஆசீர்வாதங்களை நன்மைகளை தேவரீர் தாமே கட்டளையிடும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. எங்கள் அன்பின் பிதாவே, இந்த நேரத்தில் உம்முடைய சமூகத்திலே காணப்படுதான ஒவ்வொருவரும் பரமபிதாவே எங்கள் தேவனை பாதுகாவலோடு தங்கள் வீடுகளுக்கு போய் சேரத்தக்கதாக தேவரீர் தாமே சுற்றிலும் அக்னி முதல கோட்டையுமாயிருந்து பாதக தீபம் கால்கள் வெளிச்சமாயிருந்து பாதுகாத்து ஏற்ற சமயத்தில் தங்கள் வீடுகளில் போய் சேர தேவரீர் தாமே இரக்கம் செய்தருளும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. எங்கள் அன்பின் பிதாவே, தங்கள் வீடுகளுக்கு போன பிறகும் ஆண்டவரே உம்முடைய கிருபையின் பிரசன்னம் உம்முடைய ஜனங்களோடு கூட காணப்பட எங்கள் பிதாவே ஒவ்வொரு வீட்டிலும் ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பங்களிலும் பரமபிதாவே சந்தோஷமும் சமாதானம் தங்க தேவரீர் தாமே கிருபை செய்தருளும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. இன்னும் எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். தங்கள் வீடுகளிலிருந்து பரமபிதாவே நேரலைகள் மூலமாக மினோக்கி ஆராதனைகளை ஏறெடுத்த மினோக்கி விண்ணப்பங்களை ஏறெடுத்ததான ஜனங்களையும் கூட ஆசீர்வதித்து அவர்கள் வீட்டிலே பரமபிதாவே ரட்சிப்பின் கம்பீர சத்தம் தொனிக்கத்தக்கதாக தேவரின் மகிமை மகத்துவமான கிரியைகளை நடப்பிக்கும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். எல்லா ஜனங்களையும் பரமபிதாவே உம்முடைய வழிகளிலே நடத்தி உம்முடைய ஆலோசனையின்படி நடக்க தேவரீர் கிருபை செய்தருளும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். ரட்சிப்பை சொந்தமாக்காதான ஜனங்கள் எங்கள் பிதாவே இந்த நாட்களில் ஆகிலும் பரமபிதாவே உம்முடைய ஆண்டவரே பாடுகளை அதிகமாக தியானித்து எங்கள் தேவனை ரட்சிப்பை சொந்தமாக்கி, விடுதலைகளை சொந்தமாக்கி, பரிசுத்தமாதலை சொந்தமாக்கிக் கொள்ள தேவரீர் கிருபை செய்தருளும்படியாக வேண்டிக் கொள்கிறேன் ஆண்டவரே. இன்னும் எங்கள் தேவனே உம்முடைய சமூகத்திலே, உம்முடைய திரு சமூகத்திலே உம்முடைய கிருபை கண்டு காத்திருக்கிறதான ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவரீர் தாமே அதிகமாக கண்ணோக்கி பார்க்க முடியாது வேண்டிக் கொள்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய கிருபையினால் நிறைக்க முடியாது வேண்டிக் கொள்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய கிருபையும் வரமும் அதிகமாக பெருக இரக்கம் செய்தருளும்படியாக வேண்டிக் கொள்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய சபையை கண்ணோக்கி பார்க்க முடியாது வேண்டிக் கொள்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய சபையாரை கண்ணோக்கி பார்க்க முடியாது வேண்டிக் கொள்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய சபை காணப்படுதான எங்கள் தேவனே கடன்கள், கஷ்டங்கள், நெருக்கங்கள் எல்லாம் நீங்கி போக இரக்கம் செய்தருளும்படியாக வேண்டிக் கொள்கிறேன் ஆண்டவரே. எல்லா கட்டிட வேலைகளும் ஆண்டவரே ஏற்ற சமயத்திலே நடந்து நிறைவேற தேவரீர் தாமே கிருபை செய்தருளும்படியாக வேண்டிக் கொள்கிறேன் ஆண்டவரே. எங்கள் அன்பின் பிதாவே, நோயோடு வியாதியோடு காணப்படுதான ஜனங்களையும் கண்ணோக்கி பார்க்க முடியாது வேண்டிக் கொள்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய திரு சமூகத்திலே ஆண்டவரே எங்கள் தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, வியாதிகளோடு கஷ்டப்படுகிறதான எங்கள் தாவே ஊழியக்காரர்கள் பிரசங்கிமார் எல்லாரையும் தேவரீர் கண்ணோக்கி பார்த்து தாங்கி எங்கள் தாவே ஏற்ற சமயத்திலே ஆண்டவரே நல்ல சுகத்தை கட்டளையிடும்படியாகவும் வேண்டிக் கொள்கிறேன் ஆண்டவரே. எல்லாவற்றிற்கும் மேலாக எங்கள் தேவனுடைய சபையும் ஆண்டவரே எங்கள் ஆத்மீய தகப்பனையும் கூட அதிகமாக நீர் கண்ணோக்கி பார்க்க முடியாது வேண்டிக் கொள்கிறேன் ஆண்டவரே. எங்கள் ஆத்மீய அதிகமாக பலப்படுத்தி உம்முடைய திருவருகை கொண்டு ஆண்டவரே திருவருகை மட்டும் ஆண்டவரை பாதுகாத்து உம்முடைய ஜனங்களுக்கு என்று தந்தருளும்படியாக வேண்டிக் கொள்கிறேன் ஆண்டவரே. இன்னும் ஆண்டவரே அடியார்கள் உம்மிடத்தில் கேட்டதோ மிகவும் சுருக்கம் ஆண்டவரே, அடியே கேட்டதும் கேட்க தெரியாதமான ஆசீர்வாத நன்மைகளை நிறைக்க முடியாது வேண்டிக் கொள்கிறேன் ஆண்டவரே. இந்த இரவுக்குரிய நன்மைகளை ஆசீர்வாதங்களை கட்டளையிட்டு அதிகாலை சந்தோஷத்தோடு மனமகிழ்ச்சியோடு கண்டி கழிகூற ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்தருளும்படியாய் வேண்டிக் கொள்கிறேன் ஆண்டவரே. எல்லாவற்றையும் அடியானும் உம்முடைய திருப்பாதத்தில் படைக்கிற ஆண்டவரே, தேவரீர் தாமே ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்தல் அடியால் யாவர் மேலும் கிருபையாயிரம் இரக்கமாயிரம் அன்பாயிரம் தயவாயிரம் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்கையிலும் எங்கள் அன்பு இந்த பரம் தாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய JESUS CHRIST வினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம்ம அனைவரோடும் சபையினத்தோடும் கூட இருப்பதாக. ஆமென்.